அகநானூறு பாடல். குறிஞ்சி தலைவன் சென்ற வழியின் வருத்தம். திணை: குறிஞ்சி. துறை: இரவுக்குறி வந்த தலைமகன் சிறைப்புறத்தானாகத் தோழி சொல்லியது. பாடியவர்: ஈழத்துப் பூதன் தேவனார். பாடப்பட்டவர்: தலைமகன். முதை சுவர் கலித்த முறி செந்தினை ஒங்கு வணர் பெருங் குரல் உணிய பாங்கர் வகுவாய்ப் பல்லி பாடு ஓர்த்து புருகும் புருவைப் பன்றி வரு திறம் நோக்கி கடுங் கை கானவன் கழுதுமிசைக் கொளீஇய நெடுஞ் சுடர் விளக்கம் நோக்கி வந்து நம் நடுங்கு துயர் களைந்த நன்னராளன் சென்றனன் கொல்லோ தானே குன்றத்து. இரும் புலி தொலைத்த பெருங் கை யானை கவுழ் மலிபு இழிதரும் காமர் கடாம் இருஞ் சிறை தொழுதி ஆர்ப்ப யாழ் செத்து இருங் கல் விடர் அளை அசுணம் ஓர்க்கும் காம்பு அமல் இரும்பில் பாம்பு படத் துவன்றி கொடு விரல் உளியம் கெண்டும் வடு ஆழ் புற்றின வழக்கு அரு நெறியே. பழைய வேர்கள் செழித்து வளர்ந்த மூங்கில் செந்தினைப் பயிரின் உயர்ந்த கதிர்களை உண்ணும். பக்கத்தில் உள்ள பிளவுபட்ட வாயையுடைய பல்லியின் ஒலியைக் கேட்டு, அருகில் நெருங்கும் முள்ளம் பன்றியின் வருகையைக் கவனித்து, கடுமையான கையையுடைய குறவன் கழுகு மேலிருக்கும்படி நீண்ட சுடரின் ஒளியை பார்த்தபடி வந்து, நம் நடுங்கும் துன்பத்தை போக்கிய நல்ல தலைவன் சென்றிருப்பானோ? குன்றில் பெரிய புலியைக் கொன்ற பெரிய கையையுடைய யானையின் கன்னத்திலிருந்து வழியும் அழகான மதநீர், கரிய சிறகுகளையுடைய வண்டுகள் ஆரவாரிக்க யாழ் போல ஒலிக்கும். பெரிய குகைகளில் உள்ள அசுணம் என்னும் காட்டுப் பூனை நடமாட்டத்தை கவனிக்க மூங்கில் நிறைந்த காட்டில் பாம்பு இறந்து கிடக்க, வளைந்த விரல்களையுடைய உளியம் என்னும் பறவை தோண்டும் வடு நிறைந்த புற்றுகளையுடைய கடினமான வழியில் சென்றிருப்பானோ? இந்த பாடல் ஒரு தலைவன் குன்றத்து வழியே சென்றதை வருணிக்கிறது. கானவன் பன்றியை வேட்டையாட விளக்கை பயன்படுத்துகிறான். யானைகள் உலாவும் புலிகள் வாழும் அந்த மலைப்பாதை ஆபத்தானது. அங்கே உளியம் பறவை புற்றில் இரையைத் தேடும். இப்படிப்பட்ட கொடிய வழியில் மக்களின் துயர் துடைக்கும் தலைவன் சென்றிருப்பானோ என ஒரு பெண் கவலை கொள்கிறாள். இனியதாய் லைக் செய்யவும், நண்பர்களுடன் பகிரவும், சப்ஸ்கிரைப் செய்யவும்.